ப்ரமோ அதை விட சம்மர் சூடாக ரிலீஸ் ஆகிருக்கு. பயங்கரமான சண்டை. அதாவது என்ன தப்பு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. மார்னிங் ஃபஸ்ட் ப்ரமோ ரிலீஸ் ஆனதோட தப்பு என்னன்னு தெரிஞ்சிச்சு. ராணவ் வந்து ஜெஃப்ரியோட வயித்தை பிடிச்சி அமுக்கியிருக்காரு. ராணவ் வந்து ஜெஃப்ரியோட வயித்தை பிடிச்சி அமுக்கியிருக்காரு. அதனால தான் கடுப்பாகி இவங்கெல்லாம் சண்டை போட்டிருக்காங்க. அப்போ வந்துட்டு ஜாக்லின் கேட்குறாங்க, டேய் வயித்தை பிடிச்சி அமுக்கினா சோக் ஆகாதாடா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் வந்துட்டு ராணவை பயங்கரமாக கத்துறாங்க. கத்தும்போது ராணவ் வந்துட்டு நீ இல்லை இல்லை, நீ எங்கள் பக்கத்தில் இல்லை இல்லை, நீ மூடு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ மூடுங்கிற வேர்டை வந்து பீப் பண்ணிட்டாங்க. உடனே மூடுன்னு சொன்னோடனே ஜாக்லினுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. அவங்க வந்துட்டு நான் உன்னை பலார்னு அரைஞ்சிட்டு மூடுன்னு சொல்ல முடியுமா, சாரி சொன்னேன் நிற்க உடனே பயங்கரமாக கோவம் வந்துடுச்சு. ராணுவம் சாரி சொல்லிடுறாரு, சாரி ஜாக்லின் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே ஜாக்லின் கேட்குறாங்க, நான் உன்னை பலார்னு அரைஞ்சிட்டு சாரி சொன்னேன்னு ஏற்றுப்பியா ராணவ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு ராணவ் அப்படி நிற்கிறாரு. இதுக்குள்ளே சௌந்தர்யா வந்துட்டு டேய் நீ எப்படிடா சொல்லுவன்ட்டு ஓவராக அவங்க ஓவர் பர்ஃபார்மன்ஸ் போட வருவாங்கல்ல, அதாவது இது ஜாக்லினுக்கும் ராணவுக்கும் உண்டான ஸ்பேஸு, அந்த ஸ்பேஸை கூட ஜாக்லினோட ஸ்க்ரீன் ஸ்பேஸை சௌந்தர்யா கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதை ஆக்குபை பண்ணுறதுக்கு சௌந்தர்யா வந்துடுறாங்க. அவங்க வந்துட்டு இதை பண்ணிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு ராணவ் சொல்கிறாரு, எனக்கு ஒன்றை மாதிரி இப்படிலாம் தலையை இப்படி இப்படிலாம் வைக்க முடியாது, வைக்க தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ராணவ் சொல்கிறாரு. உடனே அப்படி தான்டா வைப்பேன், நீ என்னடா பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா கத்துறாங்க. ஸோ அங்கே வந்துட்டு ராயன் பாவம் போல் ஓடி வராரு. அப்போ இதுக்கப்புறம் தான் ராயன் வந்து ஜாக்லினை சேவ் பண்ணுறதுக்கு தான் அந்த அடிக்கிற தள்ளி விடுற அந்த சீனுக்கு போயிருக்கார் போல இருக்கு. ஸோ நம்ம ராயனை அந்த இடத்துல தப்பாக நினச்சிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு பிரச்சனை பண்ணது வந்து ராணவ், அதனால தான் ராயன் வந்து அந்த லெவலுக்கு போயிருக்காரு. ஸோ ராயன் ஏற்கனவே நிறைய நேற்று ஜாக்லினோட டாலை சேவ் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக எல்லாமே பண்ணியிருந்தாரு. செம்ம ஸ்வீட்டாக இருந்துச்சு. ராயனை பார்க்கறதுக்கு நமக்கு இன்னொரு ஹரிஷ் கல்யாண் பார்த்த மாதிரியே தான் இருந்துச்சு. ஹரிஷ் கல்யாணும் வைல்ட் கார்டு, ராயனும் வைல்ட் கார்டு. ஸோ ஹரிஷ் கல்யாணோட ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரி தான் அவர் வந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம என்னடா இன்றைக்கி மார்னிங் இப்படி அடிச்சிட்டாரே அப்படின்னு நினச்சோம், இப்போ தான் சப்போர்ட் பண்ணால் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ராயன் வந்து ரீசனோட தான் ராணவை போய் அடிக்க போயிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு இப்போ தெரிய வந்திருக்கு. சரி நீங்கள் சொல்லுங்கள், இந்த இடத்துல ராணவ் பேரில் தப்பாக இருக்குமா, ராயன் பேரில் தப்பாக இருக்குமா? ஆனால் சார் ஜாக்லின் பரவாயில்ல, இவ்வளோ தூரம் பேசினதுக்கப்புறம் ரொம்ப பொறுமையாக அதை வந்து ரொம்ப டீசெண்டாக ஹேண்டில் பண்ணுறாங்க. அட் the same time கோவப்படுற அளவுக்கு கோவமும் படுறாங்க. நல்லா தான் அதை பண்ணியிருக்காங்க. சௌந்தர்யா தான் அதில் வந்து ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் உங்களோட கமெண்ட்ஸ். யார் ராணவுக்கு ரெட் கார்டு கொடுக்கணுமா, ராயனுக்கு ரெட் கார்டு கொடுக்கணுமா, இல்லை ரெண்டு பேருக்கும் சின்ன வார்னிங்கோட அனுப்பிடலாமா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.